மத்தேயு இருபத்தி நாலு மூணுல இயேசுவை கேட்டாங்க, உம்முடைய வருகைக்கான அடையாளம் என்ன? அப்ப இயேசு சொன்ன வருகைக்கான அடையாளங்கள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்கும்னா இதனுடைய முடிவு அவருடைய வருகையாக இருக்கிறது. அப்ப இந்த வருகைக்கு முன்னாடி நடக்க வேண்டிய அந்த காரியங்கள்லாம் நடக்குதுன்னா பின்னாடி இயேசு வந்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். இப்போ இந்த அடையாளத்தை வச்சு நான் ஒன்றும் பண்ண போறதில்ல, இந்த அடையாளத்தை நான் மாற்றி அமைக்க போறதும் இல்லை, இந்த அடையாளத்தை தடுத்து நிறுத்தவும் முடியாது. இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. ஆண்டவர் சொல்லிட்டார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, அதை மாற்ற முடியாது. ஆனா ஒண்ணு முடியும், இவைகளுக்கு நடுவே நடக்க போகிற மீட்புல நாமும் நம்முடைய குடும்பமும் பாதுகாக்க முடியும். ஜலப்பிரளயத்தை பூமியில நோவாவால தடுக்க முடியாது. ஆனா ஒண்ணு முடியும், அந்த ஜலப்பிரளயத்துக்கு நடுவுல தன் குடும்பத்தை காப்பாற்றும்படி நோவாவா ஒரு பேழையை உண்டு பண்ண முடியும். சோதோம்ல வரக்கூடிய வாதையை லோத்தால தடுத்து நிறுத்த முடியாது. ஆனா ஒண்ணு முடியும், அவைகளுக்கு நடுவில் இருந்து தன் குடும்பத்தை காப்பாற்றி வெளியே கொண்டு போக அவனால் முடியும். அந்த தேவன் இப்போ உங்களுக்கும் ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். வரப்போகிற காரியங்கள் நடக்க போவது நிச்சயம், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, இதை மாற்ற நம்மளால முடியாது. ஆனா ஒண்ணு முடியும், இவைகளுக்கு நடுவே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். எப்படிங்க செய்யணும், எப்படி காப்பாற்ற முடியும் அப்படின்னா, ஒரு ஏழு பேசிக் ஃபார்முலா இருக்குது. இந்த ஏழு காரியங்களை நீங்கள் பேசிக் செய்யும் பொழுது வரப்போகிற அழிவிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இந்த ஏழு காரியங்கள் அடிப்படை பேசிக். முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் இருக்கணும். இல்லைங்க, நான்லாம் வந்து மூணு தலைமுறையா கிறிஸ்டின், நாலு தலைமுறையா கிறிஸ்டின், நானும் என் பிள்ளையும் ரட்சிக்க பண்ணுமா? வசனம் சொல்லுது, என் தாய் என்னை பாவத்துல கற்பம் தரித்தாள். பிறக்கிற அத்தனை பேரும் எதில் தான் பிறக்கிறோம்? பாவத்தில் தான் பிறக்கிறோம். ஆனால் அத்தனை பேருக்கும் ரட்சிப்பின் அனுபவம் தேவை. ரட்சிப்பின் அனுபவம் வந்தாதான் நீங்கள் பரலோகத்திற்கு எலிஜிபிள் ஆகுறீங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்புக்குன்னு ஒப்பு கொடுக்கணும். உங்க பாவம் மன்னிக்கப்பட்டிருந்தா உங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்துக்கு பேர் தான் ரட்சண்ய சந்தோஷம். சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுல தாவீது சொல்றாரு, உம்முடைய ரட்சண்ய சந்தோஷத்தை என்னை விட்டு எடுக்காமலும் அப்படிங்கிறார். ஸோ தேவன் பாவத்தை மன்னிச்சிட்டார்னா ஒரு ரட்சிப்பின் சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷம் உங்களுக்கு இருக்கா? அப்படி இல்லைன்னா உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் பாவத்தை மன்னியும், உம்முடைய பிள்ளையாய் என்னை ஏற்றுக்கொள்ளும், உம்முடைய ரத்தத்தால் என்னை கழுவும். இதை நீங்க சொல்லும்போது, உண்மையா சொல்லும்போது, முழங்கால் படியிட்டு ஆண்டவர்கிட்ட உங்க இருதயத்தை ஊற்றி சொல்லும்போது ஆண்டவர் உங்கள் பாவங்களை மன்னிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நம்பர் ஒன். நம்பர் டூ, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நேற்றும் இதை பத்தி நான் உங்களுக்கு சொன்னேன், இப்பவும் சொல்றேன். ஒரு மனுஷன் ஞானம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நீதிமொழிகள் ஒன்று ஏழு சொல்லுது. எப்போ ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஐயோ நான் இனி பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு அவனுக்கு ஒரு பயம் வரணும் கர்த்தர் மேல. அப்ப ஞானம் எப்ப வரும்? தீமை விட்டு விலகி கர்த்தருக்கு பயந்து இனி பாவம் செய்ய மாட்டேன்னு அறிக்கை செய்து. அதனாலதான் யோவான் ஸ்நானங்கிட்ட போய் அவர்கள் அறிக்கை செய்து அவர்கள் ஞானஸ்நானம் எடுத்தார்கள்னு இருக்கு. அந்த ஞானஸ்நானத்தை நீங்கள் எடுத்திருக்க வேண்டும். அதை எடுத்திருக்கிறீங்களா? இதை ஒரே வார்த்தையில இயேசு சொல்லி முடிச்சாரு. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற, சாரி மன்னிக்கணும், விசுவாசிக்கிற ஞானஸ்நானம், விசுவாசம் பெற்று ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொன்னார். ஸோ இது ரெண்டாவது. மூணாவது மிக முக்கியமானது, எபேசியர் நாலு முப்பது, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். இல்லைங்க, சர்ச்சுக்குள்ள எங்களை நடத்துறதே பரிசுத்த ஆவியானவர் தானே, அவர் இருக்கிறதுனால தானே நாங்கள் சர்ச்சுக்கே வந்தோம். நூறு சதவீதம் உண்மை, மாற்றுகிறதே கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் வெளியே இருந்து வெளியே இருந்த உங்களை உள்ளே நடத்தினார். உள்ளே வந்த உங்களுக்குள்ள ஆவியானவர் வரணும். வந்தார்னா உள்ளிருந்து உங்களை பரலோகத்துக்கு நேராக நடத்துவார். எவ்வளோ பேர் சர்ச்சுக்கு வந்தீங்கன்றதே முக்கியம் கிடையாது, எவ்வளோ பேர் சர்ச்சில் இருந்து பரலோகத்துக்கு வர போறீங்கன்றதான் முக்கியம். சர்ச்சுக்கு வரவங்க எல்லாம் பரலோகத்துக்கு வருவாங்கன்னு பைபிள்ல சொல்லவே இல்லை. வேணா உங்களுக்கு கன்ஃபார்மா கல்லறையில் இடம் கிடைச்சிரும், அந்த மாற்று கருத்தே இல்லை. ஆனா பரலோகத்துல இடம் கிடைக்குமா? அப்படி வரணும்னா நீங்கள் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தி பரலோகத்துக்கு பிரஜையா உங்களை மாத்துவார். இப்ப நீங்க ஒரு வெளிநாட்டுக்கு போக போறீங்க அப்படின்னா உங்களை ஆசை இருந்தா மட்டும் போதாது, எம்பசிக்கு போனா மட்டும் போதாது, நீங்கள் அங்கே போய் விசா வாங்கணும். அங்க போய் நீங்க பாஸ்போர்ட்டை கொடுத்து விசா வாங்கணும். அந்த விசால அவன் ஸ்டாம்ப் பண்ணணும், முத்திரை. அதே மாதிரி தான் பரிசுத்த ஆவியாகிய முத்திரை உங்க மேல வந்தாதான் அந்த ஃபாரின் கண்ட்ரி பரலோகத்துக்கு நுழைய முடியும், இல்லைன்னா நுழைய முடியாது. நாலாவது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டு நாற்பது சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் உலகத்துக்கும் என்ன இருக்கணும்? வித்தியாசம் இருக்கணும், வேறுபாடு இருக்கணும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது என்று ரோமர் பனிரெண்டு ஒன்னு ரெண்டு சொல்லுது. இன்னைக்கு கிறிஸ்தவங்க உலகத்துக்கு ஒத்த வேஷம். இங்க உக்காந்தா பரிசுத்தவான் வேஷம், குடிகாரன் கூட போய் உக்காந்தா குடிகாரன் வேஷம், சினிமால போய் உக்காந்தா சினிமா பார்க்குறான் வேஷம், அரசியல் கட்சியில போய் உக்காந்தா அவன் வேஷம். என்ன அநியாயம் தெரியுமா? பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதிகமா மது விற்கிற பண்டிகையில ஒண்ணு கிறிஸ்துமஸ்.
டாஸ்மாக்ல அதிகமா ஆல்கஹால் விற்கிற பண்டிகையில் ஒன்று என்னது? கிறிஸ்மஸ். அநியாயமா இல்லை? குடிச்சிட்டு நியூ இயர் அன்னைக்கு நைட்டு வாட்ச் நைட் சர்வீஸ்க்கு வராங்க. குடிச்சிட்டு உள்ள வந்து உட்காந்துருக்கான், வெளியே உட்காந்துருக்காங்க, குடிச்சிட்டு வராங்க. கேட்டா இவங்களும் பரலோகத்துக்கு போயிடுவாங்க. எப்படி போவாங்க? இந்த குடியார பையில பரலோகத்துக்குள்ள விட்டா பரலோகம் ஆடாது, தள்ளாடாது, தூதனை கெடுத்துட மாட்டான். வாடா நம்ம ரெண்டு பேரும் போய் தண்ணி அடிக்கலாம்னு போயிட மாட்டாங்க. சபை கிறிஸ்தவ ஆலயம் பரிசுத்த ஆலயம்னு பேர் அதுக்கு. இன்னைக்கு உலகத்துக்கு ஒத்த வேஷம். உலகத்துல இருக்கிற எல்லா அக்கிரமமும் இங்கே இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அரசியல் இங்க இருக்கு, அங்க இருக்கிற சினிமாக்கார ஆட்டம் இங்க இருக்கு. ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். சபை வேறு, உலகம் வேறு. ஒரு காலத்துல நம்முடைய தாத்தாக்கள் மிஷினரிகளுக்கு போன பிறகு இந்த இந்தியாவுக்கே நம்ம சர்ச்சு தான் மாடலா இருந்துச்சு. மாடலுக்கே சொல்லுவாங்க, கிறிஸ்தவங்களை பாருங்க, அவங்க என்ன செய்யறாங்க பாருங்கம்பாங்க. கிறிஸ்தவங்க யாராவது தப்பு செஞ்சுட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கிறிஸ்தவங்க கூட தப்பு செய்யறாங்க அப்படி சொல்லுவாங்க. இப்போ பார்த்தாலே சொல்றான், அவன் திருட்டு பைய, பார்த்தவொன்னே சொல்றான். அசிங்கமா இருக்கு. நம்ம முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்சுட்டு போன பேரெல்லாம் போச்சு. ஏன்னா அவ்வளோ அக்கிரமம். நம்ம கிறிஸ்தவங்க லஞ்சம் வாங்க மாட்டாங்கன்றது நார்மல். இப்போ நம்மால் தான் வளர்ச்சி கட்டி வாங்குறான். அதுல தசமா காணிக்க கொடுத்துட்டா பாவம் போயிரும் நினைக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஜனங்களை ஏமாத்திரலாம், சபையை ஏமாத்திரலாம், ஆயரை ஏமாத்திரலாம். ஏன்னா இவங்க யாரும் நியாய தீர்ப்பு கொடுக்கறவங்க இல்ல. தேவனை ஏமாத்த முடியாது. நீங்கள் யார் என்பது தேவனுக்கு தெரியும். நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறீங்கன்னு தெரியும். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க ஆண்டவருக்கு தெரியும். ஒருவேளை சில ஊழியக்காரங்க நினைக்கலாம், இந்த மாதிரிலாம் வந்தா மீட்டிங்ல பேசி உங்களுக்கு காதுக்கு இனிய பிரசங்கத்தை பேசிட்டு நீ வாலாகாமல் தலையாவாய், இந்த வருடம் லென்த்து முடிவதற்குள் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கொடுப்பார். எங்களுக்கும் சொல்ல தெரியும். சில நினைச்சிட்டு இருக்காங்க, அப்படி சொல்லிட்டா பரவாயில்ல, கேட்டா நல்லா இருக்கும்னு. உங்ககிட்ட நான் நல்ல பேர் வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. நான் என் நான் பயப்படுறது பரலோகத்துக்கு போறதை பத்தி. பரலோகத்துக்குள்ள நுழையும் போது தேவன் பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிடணும், உண்மையும் உத்தமும் உள்ளவனேன்னு. அதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும் தான் நினைக்கிறோம். அதனால நாங்கள் பேசுறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் அதை கேட்டு நீங்கள் சரிப்படுத்தி கொண்டால் உங்களுக்கு நல்லது. ஆ அதெல்லாம் கிடையாது, நாங்கள் இப்படித்தான் இருந்துட்டு போங்க, உங்கள் ரத்த பழிக்கு நான் நீங்களாக இருக்கிறேன், அவ்வளோதான். அஞ்சாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. ஏன் தெரியுமா? நீங்க இங்கிருந்து பரலோகத்துக்கு போகும்போது ஒன்னுத்தையும் கொடுக்க மாட்டான், எல்லாத்தையும் எடுத்துப்பான். நீங்க போட்டிருக்கிற தங்க செயின் மாதிரியே கோல்டுல மாதிரி அதே மாதிரி ஃபேக்கில் ஒன்று செஞ்சு போட்டுருவான்.
ஒரே ஒரு நீங்க எத்தனை புடவை வச்சிருந்தாலும் அதுல ஒரு புடவையை மேலே போட்டுட்டு மிச்சம் எதையும் உங்களுக்கு தரமாட்டான். உங்களுக்கு ஒரு கோட்டு சுட்டை மாட்டி விட்டுட்டு கையை இப்படி வச்சு கட்டி விட்டுட்டு அமுச்சு விட்டுருவான். நீங்க என்ன ஏஞ்சி கேட்கவா போறிய? ஏன்பா நான் வாங்கி வச்சேன் அந்த மோதிரத்தையாவது போட்டு அனுப்பேன். அவன் சொல்லுவான், என்னப்பா அப்பா கையில் ஒன்றுமே இல்லை. அப்பா வாழும் போதே சிம்பிளுங்க, அவருக்கு ஒன்றுமே பிடிக்காது, போகும்போதும் சிம்பிளுங்க. நீங்க என்ன ஏஞ்சி சொல்லவா போறீங்க திருட்டு பையில குட்ராயா மோதிரத்துன்னு? ஒன்றும் முடியாது. இருக்கும் போதே ஏதாவது பண்ணி பரலோகத்துக்கு சேர்த்தீங்கன்னா நல்லது. ஒரு சாதாரண மனுஷன் என்ன செய்வான் தெரியுமா? ஒரு நார்மல் அறிவு உள்ளவன் என்ன செய்வான் தெரியுமா? வெளிநாட்டுக்கு மொத்தமாக போய் செட்டில் ஆக போறானா அவன் என்ன செய்வானா, இங்க இருக்கிற தன் சொத்தெல்லாம் விற்று அந்த ஊர் கரன்சிக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவாங்க. இங்க இருக்கிற பணத்தை அங்க இருக்கிற பணத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்திடுவாங்க. அதே தான் நாம போகிற ஊருக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய காரியங்களை மாத்திட்டா அங்கே போகும்போது இங்க இருக்கிறத விட அதிக சொத்து இருக்கும். அங்க நமக்கு வீடு தேவைப்படாது. அங்க என்ன மழையா இருக்கு வெயிலா இருக்கு வீட்டுக்கு? அங்க என்ன மனைவியை பார்க்கவா போறிய? ஒருத்தர் சொன்னாரு, அப்போ மனைவியை பார்க்க மாட்டோமா அப்படின்னு கேட்டாரு. நீ மனைவியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாமியாரையும் பார்க்கணும் பரவாயில்லையான்னு கேட்டேன். இல்லை இல்லை வேணாம் வேணான்ட்டாரு. இல்லை, வசனத்தின்படி ஆண்டவர் என்ன சொன்னார்னா, கொள்வினையும் இல்லை கொடுப்பனையும் இல்லை, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. உங்களுக்கு சில இந்த ஊழியக்காரங்க அவங்க எங்க போனாங்கன்னு தெரில, அவங்க போயிட்டு வந்த இடத்துல பார்த்தது உங்களுக்கு சொல்லிட்டாங்க. நான் அவரை போய் பார்த்தேன், இவரை போய் பார்த்தேன், அவர் அங்கே கேட் கீப்பராக இருக்கிறாரு, அப்புறம் பரலோகத்தில் ஸ்டோர் ரூம்ல கணக்கு எழுதிட்டு இருக்கிறாரு. ஏன்னா ஏமாத்திடுவாங்க, கணக்கு எழுதி வைக்கிறாங்க பரலோகத்தில், இல்லைன்னா அக்கௌண்ட் மிஸ் ஆகி போயிடும். என்ன சேட்டை, நீங்களும் அதை தான் நம்புறிய. பரலோகத்தில் கொள்வினையும் இல்லை கொடுப்பனையும் இல்லை, யாரும் யாரையும் தெரியாது, அத்தனை பேரும் தேவ தூதர்களை போல் இருப்போம்னு இயேசு சொல்லிட்டார். அதனால உங்களுக்கு அங்கே வீடு இல்லை. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கான், எனக்கு ஆண்டவர் நல்ல வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. எங்க என்ன பண்ண போறிய வீட்டை வச்சா? வீட்டை வச்சு என்ன பண்ணுவீங்க? எட்டு மணி நேரம் ஆண்டவர் ஆராதிச்சுட்டு மிச்சம் பதினாறு மணி நேரம் போய் ரெஸ்ட் எடுப்பீங்களா? உங்களை இந்த பூமிக்குரிய மைண்ட்லேயே மாத்திட்டாங்க. அதனால எவ்வளோக்கு எவ்வளவு ஏழைகளுக்கும் ஊழியத்துக்கும் செய்ய முடியுமோ செஞ்சு உங்களுடைய கரன்சி எல்லாம் ஹெவன்லி கரன்சிக்கு மாத்திக்கோங்க, ஆத்துமாக்களா. அதான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் போகும்போது உங்களை ஏற்றுக்கொள்வார் உண்டாகும்படி இங்கேயே நண்பர்களை என்ன செய்யுங்க, சம்பாதித்துக் கொள்ளுங்கள் இயேசு சொல்லிட்டாரு. சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை, இல்லாவிட்டால் உங்களுக்கு ஐயோ. ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். ஏதோ ஒரு மூணு நாள் கூட்டம் நடந்துச்சு, கூட்டத்தில் கரெக்டாக சொல்லியிருக்காங்க போல, வருகை வரப்போதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு அடுத்த மூணு நாள்ல இதை மறந்துடக்கூடாது. திருப்பி இந்த சம்பவங்கள்லாம் நடக்கும்போது புதுசாக யோசிக்கக்கூடாது, என்ன இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. இனி ஒவ்வொரு நாளும் படுக்க போகும்போது உங்களுடைய கடைசி ஜெபம் என்னவா இருக்கணும் தெரியுமா? ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் உம்முடைய வருகை இருக்குமானால் நானும் என் குடும்பமும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். காலையில் எழுந்திருக்கும் போது முதல் ஜெபம், ஆண்டவரே இந்த பகல் வேளையில் உம்முடைய வருகை இருக்குமானால் நானும் என் குடும்பமும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதான் நம்ம டெஸ்டினேஷன். அதுல ஒரு வாஞ்சை, வாஞ்சையும் தவணமுள்ள ஆத்துமாக்களை கர்த்தர் நிரப்புகிறார். கடைசியா ஏழாவது, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ஏ ஆறிலும் கடைசி வரைக்கும் நின்னீங்கன்னா கர்த்தருடைய வருகையில ரட்சிக்கப்படுவது எளிது. அடைந்த ரட்சிப்பு, எடுத்த ஞானசானம், பெற்றுக்கொண்ட அபிஷேகம், வாழ்ற வேறுபாடுள்ள வாழ்க்கை, சொல்ற சுவிசேஷம், விசுவாசிக்கிற வருகை, இந்த ஆறையும் நீங்க கரெக்டா இயேசு வர்ற வரைக்கும் மெயின்டைன் பண்ணீங்கன்னா கர்த்தருடைய வருகையில பிரவேசிப்பது எளிது. அல்லேலூயா. வெகு சீக்கிரத்தில் ஆண்டவர் வரப்போகிறார். இனி காலம் செல்லாது. நாம் எந்திரிக்கலாமா? நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் போகிறோம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தன்னை தாழ்த்தி உம்முடைய கிருபையுள்ள கரத்துல ரட்சிப்புக்கும் ஞானஸ்நானத்துக்கும் ஒப்பு கொடுத்த ஜனங்களுக்காய் நன்றி ஆண்டவரே. மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம். ஒருவன் மனம் திரும்பும் பட்சத்தில் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று என்று சொன்னீங்களேப்பா. அந்த சந்தோஷம் இந்த நாளிலே இவர்கள் மூலமாய் உண்டாக்கி இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்படி ஒப்பு கொடுக்கிறவர்கள் சீக்கிரம் மனம் திரும்பி ஆண்டவரே இனி பழைய பாவத்துக்கு போய்விடாதபடி உமக்குள்ளே ஸ்திரப்பட பலப்பட கர்த்தர் கிருபை தருவீராக. ஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்தவர்களுக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவீராக. மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இந்த மூன்று நாள் கூட்டங்களுக்காய் ஸ்தோத்திரம். இந்த சபைக்காக, கமிட்டிக்காக, ஆயருக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. சொல்லப்பட்ட வார்த்தைகள் இவர்களுக்குள்ளே முப்பது அறுபது நூறுமாய் பலன் கொடுக்கட்டும் தகப்பனே. இந்த வார்த்தைகளை பிசாசானவன் பொறுக்கி போட்டு விடாதபடி தேவ ஆவியானவர் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. நீர் வரும் அளவும் இவர்கள் உமக்குள்ளே ஸ்திரப்பட பலப்பட கிருபை பாராட்டுங்கப்பா. வந்த ஜனங்கள் அத்தனை பேரும் சுகபத்திரமாய் வீடு போய் சேர கிருபை தாரும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.